வணக்கங்க. 16/6/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. எப்போ வேணாலும் நேரில் வரலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். திருப்தியாக இருந்ததுன்னா அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு கன்றுகளை மாற்றிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரம் கிடைக்கும்போது நேரில் வந்து பிடிச்ச மாடுகள் பிடிச்ச கன்றுகளுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 10 மாதங்களான சுழி சுத்தமான காளை கன்றுங்க. நல்ல குணம்ங்க. நல்ல அச்சில் விழுந்த மாதிரி தெளிவான கண்ணுங்க. இனவிருத்திக்கு வேணாலும் வச்சுக்கலாம். வண்டி, உழவு, ரேஸு எதுக்கு வேணாலும் கண்ணை பக்குவமாக வளர்த்திக்க முடியும். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல்வாகு, தாடை வந்து பார்த்திங்கன்னா இறக்கம் இல்லாமல், வயிறு தொங்கல் இல்லாமல் தெளிவான ஒரு காளை கண்ணுங்க. தொப்புள் அறக்க இல்லை. வால் பாருங்கள், ரொம்ப சன்ன வால். கூரான ஒரு காங்கேயம் மயிலை காளை கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் நீங்கள் பண்ணிக்கிட்டால் போதும். முழு தொகை கட்ட வேண்டியது இல்லைங்க. 10 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு வரலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் ஒரு பண்ணை இருக்குதுங்க. பெருந்துறையில் ஒரு யூனிட்டில் நம்ம போடுறோமுங்க. மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும், மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும் போடுறோம். இரு பதிவுகளுக்குமே தனித்தனியான தொலைபேசி எண்கள் கொடுத்துட்றோங்க. எந்த பதிவு பார்க்குறீங்களோ அந்த பதிவில் என்ன ஃபோன் நம்பர் இருக்குதோ அதுக்கு நீங்கள் கூப்பிட்டு விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. தரமான காங்கேயம் மயிலை காளை கன்று, வயது 10 மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. புறவு ஏத்தம் இருக்குதுங்க. கண்ணு எல்லாத்துக்கும் ஏற்ற கண்ணுங்க. வண்டி, உழவு, ரேஸு, ஜல்லிக்கட்டு எதுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணலாம். அந்த மாதிரியான கூர்வாரான காலக்கண்ணு. விற்பனை விலை 21,000 ரூபாய். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளது. 2 மாதம் கழித்து கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் செய்யணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முறையாக வருஷத்துக்கு 3 முறையாவது குடல் புழு நீக்கம் செஞ்சிங்கன்னா தான் கன்றுகள் தெளிவாக இருக்குங்க. அடர் தீவனம் 2 நேரம் கரெக்டாக வச்சு பழக்குங்க. கன்று நல்லா பக்குவமாக வந்துடும். ஒரு வருஷத்தில் அதற்கான மதிப்பு கூட்டல் என்ன தேவைக்காக வாங்குறீங்களோ அதற்கு பயிற்சி கொடுத்து மறு விற்பனை செய்யும்போது அதற்குரிய காலத்தில் விற்பனை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக லாபம் கிடைக்குங்க. அது என்ன மறு விற்பனை செய்யும்போது அதற்கேற்ற காலம் அப்படின்னா, இப்போ வருடா வருட வருடம் ஆடி மாதம் கண்ணபுரம் தேர் திருவிழா வந்து நடைபெறுதுங்க. மன்னிக்கோங்க, சித்திரை மாதம் வந்து கண்ணபுரம் தேர் திருவிழா நடைபெறும். ஆடி மாதம் குருநாத சுவாமி கோவில் தேர் திருவிழா நடைபெறுங்க. இங்கெல்லாம் வந்து பிரத்யேகமாக காங்கேய மாடுகள் நிறைய விற்பனைக்காக விவசாயிகள் கொண்டு வருவாங்க. எல்லா ஊர்களில் இருந்தும் வாங்கிறதுக்கு விவசாயிகள், வியாபாரிகள் நேரடியாக அங்கே வருகை தருவாங்க. அதனால் உங்களுக்கு விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா மதிப்பு கூட்டு என்ன தேவைக்கு வாங்குறீங்களோ அதற்கான பயிற்சி கொடுத்து அங்கே கொண்டு வந்து நீங்கள் விற்பனை செய்யும்போது ஒரு தொகை லாபமாக கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 3 மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல குணமான கன்றுங்க. மறை வெள்ளை புள்ளி இல்லைங்க. வயசு 3 மாதம், சுழி சுத்தம், காராம்பசு கன்று, கிடாரி கன்று. விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. காராம்பசு கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை மயிலை காளை கன்றுகள்ங்க. 2 கன்றுகளுக்குமான வயது 8 to 9 மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. செவலை மயிலை ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. நல்ல டாப் கிளாஸான கன்றுகள். ரெண்டும் நல்ல முகக்கூறு, ரெண்டுமே நல்ல உடல் அமைப்பு, ரெண்டுமே ஒரே கொம்பு தலையில் ஒரே உடல் அமைப்பில் ஒன்றை கண்ட மாதிரி ஜோடி சேர்த்தி இருக்குதுங்க. தரமான செவலை மயிலை காளை கன்றுகள் வேணும்னா தாராளமாக இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாம். ஜோடியினுடைய விற்பனை விலை 42,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாமுங்க. முகரம் மாற்றிருக்கிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கறி எல்லாம் புதுசு போட்டு அனுப்புகிறோம். கன்று கூறுவாரான கன்று, செவலை மயிலை ஜோடி, வயது 8 to 9 மாதங்கள். ஜோடியினுடைய விற்பனை விலை 42,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு உண்டு. கன்றுகளில் இருக்கிற சந்தேகம் விளக்கம் எல்லாம் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க 12 மாதங்களான ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல டாப் கிளாஸான கன்றுகள். ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ரெண்டுக்கும் வயிறு தொங்கல் இல்லைங்க. ரெண்டும் ஒன்றை கண்ட மாதிரி முக அமைப்பு, நல்ல வாட்டசாட்டமான கன்றுகள். வண்டி, உழவு, ரேஸு, இனவிருத்தி, ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு எதுக்கு வேணாலும் நீங்கள் பக்குவமாக தயார் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்ல பேர் சொல்கிற மாதிரி நல்ல பெரும் காளைகளாக வந்து சேருங்க. வயசு 12 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குது. ரெண்டுமே நேர்கொம்பில் நல்ல அச்சில் விழுந்த மாதிரி தெளிவான காளை கன்றுகள், நல்ல கால் ஊக்கத்தோடு இருக்குதுங்க. ஜோடியினுடைய விற்பனை விலை 51,000 ரூபாய்ங்க. காங்கேயம் கன்றுகள் தேர்வு செஞ்சு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல அச்சில் விழுந்த கன்னாக வேணும், தெளிவான கன்றுகளை விரும்புகிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். வயசு 12 மாதங்கள், சுழி சுத்தம், விற்பனை விலை 51,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கனாலும் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கனாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.